Sivaperuman இருக்கிற கைலாய தரிசனம் கிடைச்சா அது பேரு. அந்த கைலாயத்துக்கே போய் அந்த தரிசனத்தை பார்த்துட்டு வந்த ஐயாவுடைய தரிசனம் கிடைச்சா பெரும் பேரு.
முருகா
அந்த பெரும் பேரு இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் கிடைச்சிருக்கு.
முருகா.
சரி, நேரம் ஆயிடுச்சுங்கன்னு அவர் சொன்னதுனால நான் என்னுடைய தலைப்புக்குள்ளே கொஞ்ச நேரம் வந்துடுறேன். புதுசாக பேச போகிறது இல்லை. முதல் விஷயம், இவங்க என்ன சொன்னாங்களோ அதே தான் நான் பேச போகிறேன். ரெண்டாவது, ஐயா எனக்கு எப்பாவது சந்தேகம் வந்தால் உங்கள்கிட்ட நான் கேட்பேன்.
தெரிஞ்சா நானும் சொல்லுவேன்.
ஆனால் எக்காரணத்தை முன்னிட்டு நீங்கள் என்கிட்ட கேட்டுறக்கூடாது. அது ஏன் அப்படின்னு கேட்டால், மாணவன் சந்தேகத்தை ஆசிரியர்கிட்ட கேட்கலாம், ஆசிரியர் சந்தேகத்தை மாணவன்கிட்ட கேட்கக்கூடாது. அந்த மாதிரி நான் எனக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் இடையில இடையில உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கிறேன்.
ஆசிரியர் மாணவன்ட்ட கேள்வி கேட்கலாம்.
அது கேட்கலாம். அது பரீட்சை இன்னைக்கு.
ஆ, பரீட்சை அன்னைக்கு
இது இது வந்து பரீட்சை இல்லை.
கெட்டிக்காரர்.
இப்போ இவங்க சொன்ன அந்த காட்சிகளை எல்லாம் அப்படியே எடுப்போம். முதல்ல தாடகை. தாடகை அப்படி அடித்தார், இப்படி அடித்தார். இந்தம்மா போய் தாடகை இருந்தது ஒரு பாலைவனம், ஒரு மலைப்பகுதி. அங்கேருந்து அவ வர்றா. அவ எங்கேயாவது அத்துமீறி நாட்டுக்குள்ளே வந்தாளா? எங்கேயாவது அவளுக்குன்னு ஒரு எல்லை இருக்குது. இந்த பாலைவனத்தில் அவள் இருப்பாள். அந்த அத்துமீறி பாலைவனத்துக்குள்ளே போனது யாரு அப்படின்னா ராம, லட்சுமண, விஸ்வாமித்திரர். நீங்கள் இருக்கிற இடத்துக்கு அவ வரல. இந்த அம்மா ஒன்று சொன்னாங்க, அவர் யாகம் பண்ணுற போது அவ மாமிசத்தை தூக்கி வீசுனா. அவ அரக்கி மாமிசத்தை தான் தூக்கி வீசுவா, முருங்கைக்காயவா சப்பிட்டு வீசுவா? அரக்கி அவ சாப்பிட்டுவிட்டு எலும்பத்தான் வீசுவா. அவ நீங்கள் அவ வீசுனா வீசுனான்னா எங்கே வீசுனான்னு தான் பார்க்கணும். அவ வழக்கமாக வீசுகிற இடத்துல நீ போய் யாகம் பண்ண, நீ யாகம் பண்ண இடத்துல வந்து அவ வீசலை இல்லையா? இதை சாக்கா வச்சுக்கிட்டு அவளை அடி அவளை அடி அப்படின்னு ராமன் தயங்குறான். அப்படி இருக்கிற போதும் ராமன் தயங்குறான், இப்படி எல்லாம் அடிச்சுப்படப்படாது அப்படின்னு கொஞ்சம் தயங்குறான். இல்லை அடி, நீ அவன் என்ன பொம்பளைன்னு பயப்படுற, அடி அப்படின்னு அடித்து அவளை காலி பண்ணி தாடகை வதம் தாடகை வதம். இதில் என்ன ஒரு விஷயம் கவனிக்கணும்னா, தாடகை யார் அப்படின்னா ராவணனுடைய பாட்டி, அதை நீங்கள் யாரும் சபைக்கு நினைவுபடுத்தலை. ராவணனுடைய பாட்டி ராவண யார் அப்படின்னா மூணு கோடி வாழ்நாள் முடிய போகிறவன். மூணு கோடி வாழ்நாள் முடிய போகிறவன். மூணு கோடி வாழ்நாள்னு இந்த சபையில் நாற்பத்தொம்போது வருஷமாக வந்த அறிஞர்லாம் சொல்லியிருப்பார். நான் ஒரு புதுசாக அதில் ஒரு சின்ன விஷயத்தை சொல்கிறேன். ஒருத்தனுக்கு மூணு கோடி வாழ்நாள்னு சொன்னால் எண்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வருஷம். ஐயா நான் கரெக்டாக கணக்கு போட்டேன் ஐயா உட்காந்து.
ம் ம் சரி.
எண்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வயசாகுது இப்போ யாருக்கு? ராவணனுக்கு. அப்போ அவங்க பாட்டிக்கு என்ன வயசாகும்? இப்போ நடந்தது என்ன அப்படின்னா, அப்படிப்பட்ட ஒரு பாங்கிழவி அடிச்சுப்புட்டு தாடையை அடித்தோம், அரக்கி அடித்தோம், அரக்கி அடித்தோம், ஒரு நடக்க முடியாத கிழவி. நூற்றி எண்பத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வயசு உள்ளவனுடைய பாட்டி ஒரு கிழவி. அவளை போய் அடிச்சுப்புட்டு நாங்கள் அடிச்சுவிட்டோம் அடிச்சுவிட்டோம் அடிச்சுவிட்டோம், நீ வெற்றி வெற்றின்னு. இது என்ன ஒரு சிக்கல்னா, இந்த ராமன் ஆரம்பித்ததே சரியில்லை. அவன் எங்கே பழகணும்? ஒரு விளையாட்டு பழகணும்னா கிரவுண்டில் பழகணும். இப்போ நம்ம ஷூட்டிங் ரேஞ்செல்லாம் வச்சுருக்காங்க, தனியாக ஒரு இடம் வச்சு அங்கே தான் ஷூட் பண்ண பழகணும், வில்வித்தையெல்லாம் பழகணும். ராமன் எங்கே வில்வித்தை பழகுனா? கூனி இடுப்பில். அவன் என்ன ஷூட்டிங் ரேஞ்சாது? பழகுனது கூனி இடுப்பில். இவ அடித்தது யாரு? இந்த கிழவிய. இதில் இன்னொரு பெரிய வேடிக்கை என்னன்னா, அடித்தது இவ்வளவு பெரிய கிழவிய, ஆனால் எல்லாரும் உடனே பாராட்டி கன்னி போர் கன்னி போர். ஏன்டா கிழவியை அடிச்சுட்டு என்னடா கன்னி போர்? அடித்தது கிழவிய, பேரு கன்னிப்போர் கன்னிப்போர். அவ பாட்டுக்கு எதையோ பண்ணிட்டு இன்னும் கொஞ்சம் நாள் இருந்தால் அவளே மண்டையை போட்டு போயிருப்பாள். இதை இங்கேருந்து கூட்டிகிட்டு போய் அவளை அடித்து பார்த்தவன் அவன் முதல்ல யோசிச்சான் தான், இருந்துட்டு போகிறா, இன்னும் கொஞ்ச நாளில் போயிட்டு போகிறா, வாங்க சாமின்னு கூட்டிகிட்டு வந்திருக்கணும். இதில் என்னென்னா, இந்த விஸ்வாமித்திரன் தான் ஆரம்பித்து வச்சான். கடைசி வரையிலும் பார்த்தீங்கன்னா ராமன் போகிற இடமெல்லாம் இந்த சாமியார்கள் சேர்ந்து உன்னால் தான் முடியும், அவன் அங்கே தப்பு பண்ணுறான், இங்கே தப்பு பண்ணுறான், உன்னால தான் முடியும், உலகத்தில் நீ ஒருத்தன் தான் அதை பண்ண முடியும் அப்படின்னு உசுப்பேத்தி உசுப்பேத்தி ராம உடம்பை ரணகலப்படுத்திவிட்டாங்க.
அப்புறம் அப்படியே இருந்தானா, அப்புறம் இந்த இதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் சொன்ன அந்த இடத்துக்கு வருவோம். வாலி வாலிகிட்ட வந்த உடனே இவன் ஓடி வந்து சொல்கிறான், அனுமன் இப்படி எல்லாம் நடந்துச்சுன்னு கதையெல்லாம் கேட்டுக்கிட்டான். ஒருத்தன் என்னங்க பண்ணணும், ஒரு ராஜா விட்டு புள்ள, ஒரு நியாயஸ்தன், இவன் வந்து சொல்கிறான். இன்ன அவன் சொன்ன கம்ப்ளைண்ட்டு, தம்பியை விரட்டிட்டான், தம்பி மனைவியை சேர்த்துக்கிட்டான், இதான் அவன் சொன்ன ரெண்டு கம்ப்ளைண்ட். இந்த குற்றச்சாட்டு அவன் சொன்ன உடனே இவன் என்ன பண்ணியிருக்கணும், வாலியை கூப்பிடு, ஏப்பா இப்படி ஒரு குற்றம் சொல்கிறானே உன் மேலே, என்ன தப்பு, என்ன நடந்துச்சு சொல்லு, கேட்டிருக்கணும்ல. நீ ஒரு நியாயஸ்தன், ஒன் சைடு கேட்டுப்பட்டு அவனை கூப்பிட்டு என்னன்னு விசாரிச்சிருக்கணும்ல. இப்போ நாங்கள் மூணு பேர் வந்திருக்கோங்க வாதாட, ஐயா நீங்கள் எடுத்த உடனே இந்த முத்துலட்சுமி அம்மா தண்டிக்கணும் தண்டிக்கணும்னு பேசுகிற உடனே அந்த அம்மா முடித்த உடனே ஆமாம் தண்டிப்பதே சரின்னு தீர்ப்பு சொன்னால் என்ன அர்த்தம்? நாங்கள் ரெண்டு பேரும் எதுக்கு வந்தோம்? இப்படித்தானே ராமன் இங்கே பண்ணியிருக்கேன். ராமன் பண்ணது என்ன, சுக்ரீவன் சொன்ன உடனே அனுமன் சொன்ன உடனே அவனை கொன்று விட்டான். அவனுக்கு ஒரு வாய்ப்பு, அவனை கூப்பிட்டு பேசியிருக்கணுமா இல்லையா? அப்படி பேசியிருந்தா என்னென்னலாம் நடந்திருக்கும் தெரியுமா? இவன் கூப்பிட்டு பேசியிருந்தா இவன் மேலே அவ்வளவு மரியாதை வச்சிருந்தான் அந்த வாலி. வந்து காலில் விழுந்திருப்பான். ராமா நீ வந்தது பெரிய விஷயம் இல்லையா, சொல்லு நான் என்ன பண்ணணும், என் மனைவியை காணாம போயிட்டான், அந்த ராவணன் தூக்கிட்டு போயிட்டான்னு சொல்கிறாங்க, இவ்வளவு தானே, கொஞ்சம் இரு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. இதே நான் ஐயா இது ஒரு சிந்தனைக்காக சொல்கிறேன். இந்த அனுமன் இங்கேருந்து போகிறான், தூது தேட போனால் அப்புறம் தூதனாக மாறினான். அங்கே போய் நான் ராமனுடைய தூதன் அப்படின்னு ராவணன்ட்ட நின்னேன், அவன் மதிக்கலை. இப்போ அதே அனுமன் போய் நான் வாலியுடைய தூதன்னு நின்றிருந்தா ராவணன் எந்திரிச்சுன்னு மரியாதை கொடுத்துருப்பான், உண்டா இல்லையா? ஏன்னா இந்த வாலி உதச்ச உத என்னன்னு ராவணனுக்கு தெரியும். அந்த உத ரவுண்டு கட்டி அடித்து அவனை தூக்கியாந்து தொங்க போட்டான். இப்போ நம்ம கோபம் வந்தால் ஒருத்தனை சொல்லுவான், தோலை உரித்து தொங்க விட்டுருவோம்னு. அதை முதல்ல பண்ணவன் வாலி, ராவணனை அப்படியே தொங்க போட்டான். இப்போ இவன் அனுப்பியிருந்தான்னா அதே அனுமன் அதே ஊருக்கு அதே ராவணங்கிட்ட வாலியினுடைய தூதனா போயிருந்தா இப்பவே கூட்டிட்டு போயிருன்னு அவன் அனுப்பியிருப்பான். எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணம் விசாரிக்காம பண்ணது. அவனை கூப்பிட்டு இருந்தா விஷயத்தை சொல்லியிருக்கலாம், தம்பி தானேப்பா, அவன் ஏதோ தெரியாமல் பண்ணிவிட்டான், கொஞ்சம் சரி பண்ணி போ அப்படின்னா சரி ராமா நீ சொன்னது சரிதான் நான் கேட். ஏன்னா அவன் தம்பி மேலே பாசம் உடையவன்னு இப்போ தான் நீங்கள் சொன்னீங்க, இப்போ தான் சொன்னீங்க தம்பி மேலே அவ்வளவு பாசம் உடையவன்னு. ராமன் சொல்லியிருந்தால் கண்டிப்பாக கேட்டிருப்பான், எந்த பேச்சும் இல்லை. ஒன்று. இன்னொன்று, தம்பி மனைவியை சேர்த்துக்கிட்டான் தம்பி மனைவியை சேர்த்துக்கிட்டாங்கிறது ஒரு குற்றச்சாட்டு.
பிரச்சனை வந்த உடனே மனைவியை விட்டுட்டு ஓடிட்டாங்க. சுக்ரீவன் எங்கே போனான்னே தெரியல, விழுந்து ஓடிட்டான். மனைவி நடுத்தருவில் நிற்கிறா. இவன் இப்போ என்ன பண்ணியிருக்கான், வாலி நடுத்தருவில் நின்ன அந்த உருமைங்கிற சுக்ரீவன் மனைவிக்கு மறுவாழ்வு கொடுத்தான். அவனை சேர்த்துக்கிட்டான் சேர்த்துக்கிட்டான்னு அசிங்கப்படுத்துறிய, மறுவாழ்வு, அவளுக்கு ஒரு மறுவாழ்வு கொடுத்தான். எதிரியினுடைய மனைவி கிடைச்சா, அதுவும் ராஜாக்கள் எதிரியினுடைய மனைவி கிடைச்சா என்ன பண்ணுவாங்க தெரியுமா? கற்பு அடுத்த விஷயம். பாகுபலி படம் பார்த்துருப்பிய, அனுஷ்காவை சங்கிலி ஓட்டு கொண்டாந்துட்டான்ல, ஓட்டானா இல்லையா? அனுஷ்காவை எப்படி அவன் சங்கிலி போட்டு கொண்டாந்தானோ அது மாதிரி உருமையை இவன் சங்கிலி போட்டு கட்டி போட்டிருப்பான். அப்படி பண்ணலை, அவளுக்கு பட்டத்தரசி அளவுக்கு பெரிய ஸ்டேட்டஸ் கொடுத்தான். அது தப்பா? ஏம்மா, ஒரு மறுவாழ்வு கொடுத்து பண்ணினான்.
ஆகா, அருமையா இருக்கு. நான் கம்பராமாயணம் கேட்டிருக்கேன், சம்பத்து ராமாயணம் இன்னைக்கு தான் கேட்கிறேன்.
அதனால இப்போ வாலியை மன்னிச்சிருக்கணும், அந்த தாடகையை மன்னிச்சு சரி போயிட்டு போகிறான்னு விட்டுட்டு வந்திருக்கணும்.
ஆமா ஆமா. ம்
இந்த வாலியை மன்னிச்சு இப்படியெல்லாம் இனி பண்ணாத, தம்பியை சேர்த்து வச்சுக்கிட்டு நீ ஆட்சி நடத்துன்னு சொல்லியிருந்திருக்கணும்.
ம்
இது ரெண்டு. அடுத்து போகிறான், அந்த இது இருக்குல்ல, இந்த இதையும் எடுத்துக்குவோம். மாரீசன் மாரீசன் மாய மான் பொன்மான் ஏதோ ஒரு மான் ஓடுது. சீதை வேணும்னு கேட்குறான், விரட்டிக்கிட்டு ஓடுறான். எப்போ மாரீசனை இவன் அடிக்கிறான் அப்படின்னா அவனை பிடிக்க முடியாத போது அடிக்கிறான். அவன் ஓடிக்கிட்டே இருக்கான், பிடிக்க முடியாத போது அடிக்கிறான். அவனை அடித்து கொன்று கொண்டான்னு சீதை கேட்டாளா? மானை பிடிச்சிட்டு ஐயா சத்த விளையாடுவேன்னு கேட்டா.
ஆஹா.
அதை அடித்து ஒடிச்சு காலை எடுத்து தலையை எடுத்து கொண்டாந்தா அவன் என்ன பிரியாணியா பண்ணுறது? எதுக்கு அவனை போய் அடித்த? மாரீசன் பண்ண அந்த நேரத்தில் பண்ண தப்பு என்ன? ஒரு தப்பும் இல்லை. அது அவனுடைய காடு, சூர்பனகனுடைய காடு, அவங்க இடம். அவன் மானா ஓடுறான், தேனா ஓடுறான், என்னப்ப அவனை போய் எதுக்கு அடிக்கிறிய? ம், அந்த தேவையே இல்லாது. இன்னும் சொன்னால் இந்த மாரீசன் வாடான்னு ராவணன் கூப்பிடும்போது மாரீசன் தான் முதல் அறிவுரையை ராவணனுக்கு சொல்கிறான். ராவணனுக்கு முதல் அறிவுரை, வாடா வந்து மாமா மாமா முறை, மாமா வாங்க எனக்காக மானா வரணும் அப்படின்னு. ஏன் இந்த சீதை வந்திருக்கா, அவளை எப்படியாவது அடச்சி இப்படியே சொல்கிறான். எடுத்த உடனே அடச்சி அடுத்தவன் பொண்டாட்டியை தூக்குறதுக்கு என்ன கூப்பிடுறியா அப்படிங்கிறான் மாரீசன். இல்லை இல்லைன்னு இவன் ரொம்ப சமாதானப்படுத்துகிறான். அவன் ரெண்டு விஷயம் சொல்கிறான். என்ன அப்படின்னா, அடுத்தவன் பொண்டாட்டியை ஆசைப்பட்டவனும் அதிகமாக வரி போட்ட அரசனும், அது வரி போட்டாலும் சரி கரண்ட் பில்லை கூட்டினாலும் சரி, நீங்கள் வந்து இவன் வந்து அடுத்தவன் கெடுக்க வேண்டாம், அவனே கெட்டு போயிடுவான் அப்படின்னு மாரீசன் சொல்கிறேன். நான் சொல்லலை, நான் மாரீசன் சொல்கிறேன் ஐயா. ஆக இவ்வளவு புத்தி சொன்ன மாரீசனை போய் அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவன் பாட்டு போயிருக்கலாம். இவன் வந்து தேவையில்லாமல் அவனை போய் அடிச்சுவிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்தால் இவன் என்ன ஆகிறான்? தூக்கிட்டு போயிட்டான். சரி, இவன் தூக்கிட்டு போயிட்டான். இதுக்கு முந்தி உள்ளதுக்கும் கொஞ்சம் வந்துடுவான். இவங்க போய் அங்கே தங்கி இருக்க போது பிரச்சனை எங்கே ஆரம்பிக்குது? சூர்பனக வர்றா, ராமனை பார்க்குறா, ரொம்ப அவன் மேலே ஆசைப்படுறா, வந்து அப்படி மெதுவாக பேச்சு கொடுக்குறா, இவனும் பேச்சு கொடுக்குறான். அப்புறம் பார்த்தா நீ யார், உங்கள் அப்பா யார், நீ என்ன ஜாதி, நான் என்ன ஜாதி அப்படின்னு ரொம்ப நேரம் கடலை போட்டான் ஐயா. போட்டானா இல்லையா? இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவளுக்கு மனசில் ஒரு அந்த ஆசை கூடிக்கிட்டே போயிடுச்சு. அப்புறம்தான் ஒரு கட்டத்தில் எது வரையிலும் கேட்குறேன், நீ வேற பொண்ணு, நீ வந்து பிராமண பொண்ணு, நான் அரக்க பொண்ணு, இல்லை இல்லை நான் பிராமண பொண்ணுங்கிற அவ. இப்படியெல்லாம் ஏகப்பட்ட ஜாதியெல்லாம் பேசிட்டாங்க. ஜாதகம் மட்டும்தான் பார்க்கல. அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் பேசி அப்புறம் பிரச்சனை ஆகுது. உடனே அவ கே அவ சொல்கிறா, சரி இப்போ என்ன என்ன இதில் பிரச்சனை? இப்பிறவியில் இருமாதரை நான் சிந்தையாலும் தொடேன். இந்த பிறவியில் நான் மட்டும்தான், சீதை மட்டும்தான், வேற யாரையும் நான் நினச்சி கூட பார்க்க மாட்டேன். அவ உடனே அடுத்த வாதிக்கு போகிறா. சரி நீ சொல்கிற ஏற்றுக்கிறேன், அந்த லட்சுமணன் இருக்கான்ல உன் தம்பி, அவனுடைய அது சேர்த்து வை. அவ கேட்டா இதில் என்ன தப்பு? அவ கேட்டதில் என்ன தப்பு? சேர்த்து வச்சிருந்தா தான் என்ன தப்பு?
ஒரு தப்பும் இல்லை. சேர்த்து வச்சு அவங்களுக்கு அக்ஷதை போட்டு பத்திரமா கூட்டிக்கிட்டு வந்து முதல் விருந்துக்கு சம்பத்குமார் வீட்டுல உட்கார வைக்கணும்.
ம் போட்டுக்கலாம்யா. ஆ இல்லையா, நான் கேட்குறேன், இந்த இந்த அவன் வச்சிருக்கிற விரதம் அல்லது சபதம், இப்பிறவிக்கு இரு மாதரை சிந்தையாலும் தொடரேங்கிறது ராமன் எடுத்துக்கிட்ட விரதமா லட்சுமணனும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட விரதமா? உனக்கு தான் இந்த விரதம், லட்சுமணனுக்கு கிடையாது. நீ வந்து உன் மனைவியோட நீ காட்டுக்கு வந்துட்ட, அங்கே ரெண்டு பேர் இருக்கான் அயோத்தியில், அவங்க மனைவி பக்கத்தில் தான் இருக்கு, அவங்க அவுட்டோரில் தான் இருக்கான், தங்கி இருக்கான். அவன் அப்பப்போ ஏதாவது வேணும்னா சொல்லி விடுறான், தகவல் வருது. இப்போ க எந்த கனெக்ஷனும் இல்லாமல், தகவல் தொடர்பே இல்லாமல் பதினாலு வருஷம் இருந்தவன் இங்கே வந்துட்ட லட்சுமணன் அங்கே இருக்கிற ஊர்மிளை இதானே. அப்போ இப்படி இவ்வளவு வித்தியாசத்தில் இருக்கிற போது லட்சுமணனுக்கு அவளை கட்டி வச்சிருந்தா இந்த இப்பிறவிக்கு இருமாதரை சிந்தையாலும் தொடேன் அப்படிங்கிறது இவனுக்கு தான், லட்சுமணனுக்கு கிடையாது. லட்சுமணன் ஒரு மாதரை கூட அவனுக்கு தொட நேரம் இல்லை.
ரெண்டு மாத்திரை இங்கே கட்டின ஒரு மாத்திரையே தொடுறதுக்கு வேலை இல்லை அவங்களுக்கு.
பாவம்.
ஆக இப்படி போய்கிட்டு இருக்கிற அந்த சூழ்நிலையில் பிரச்சனை பெருசாகிற போது தான் ராவணன் பிரச்சனைக்கு உரியவனாக வர்றான். நீங்கள் இதை கட்டி மட்டும் வச்சிருந்தீங்கன்னு வைங்க, இந்த நான் சொன்னதை பண்ணியிருந்தா ராவணன் மச்சான் ஆயிருப்பான்.
சே,
ராமனுக்கு ராவண மச்சான் ஆயிருப்பான்.
ராவணன் மச்சான் ஆயிருப்பேன்.
சீதை ராவணனுக்கு தங்கச்சி ஆயிருப்பான்.
ம்.
அவன் அதுக்கப்புறம் சீதையை நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டான், நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டான்.
ஐயோ.
இவன் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா போதும், இந்த தேவர்கள்லாம் வந்து முறையிட்டார்கள்ல, அப்படி நடக்குது இப்படி நடக்குதுன்னு. மச்சான் இந்த தேவர்கள்லாம் ரொம்ப கத்துறாப்பா, அவங்க எல்லாம் அவுத்து விடு, அவங்களுக்கெல்லாம் சுதந்திரம் கொடு, அவங்க போனால் போயிட்டு போகிறாங்க, மச்சான் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க மச்சான் அப்படின்னா சரி பெரிய மச்சான் சொல்லிட்டாரு, பண்ணியிருப்பார்ல. சமாதானம் எவ்வளவு ஈஸியாக போயிருக்கு. யாரையும் போட்டுக்கிட்டு அடித்து கொன்று ரத்தத்தை காட்டி என்ன அக்கிரமம். மன்னிக்கிறது தான் ஐயா பெரிய விஷயம். அதை தாண்டி அந்த பக்கம் போவான் ராவணன். ராவணனுக்கு எப்போவாவது நீங்கள் வாய்ப்பு கொடுத்தோம் வாய்ப்பு கொடுத்தோம், இந்த அம்மா வாய்ப்பு கொடுத்தோம், எங்கே வாய்ப்பு கொடுத்திய? இன்று போய் போருக்கு நாளை வா, நாங்கள் வாய்ப்பு கொடுத்தோம். வாய்ப்பு கொடுத்திய, என்ன வாய்ப்பு? இன்று போய் யோசித்து நாளை வான்னு சொல்லியிருந்தா வாய்ப்பு கொடுத்திய. இன்று போய் போருக்கு நாளை வா, இன்னைக்கு போயிட்டு சண்டைக்கு வா நாளைக்கு. மீண்டும் அதைத்தானே சொன்னிய, அதாம்மா சொன்னிய, சண்டைக்கு தானே வர சொன்னிய. அவனை யோசிச்சு பார்த்து விட்டுரு அப்படிங்கிற இடத்துக்கிட்டே போகலையே. அவனுக்கு அந்த வாய்ப்பு அப்படிங்கிறது யோசிச்சுப்பாரு, இப்படியெல்லாம் பண்ணாத அப்படின்னு சொல்லியிருக்கான. ராவணன் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா ஐயா? அவனை அவன் நோக்கத்துக்கு விட்டிருந்தா நீங்கள் நீங்கள் தெய்வமாக கும்பிட்டுருப்பீங்க. ஏன் தெரியுமா?
ஆமா ஆமா ஆமா.
ஏன் தெரியுமா? இப்போ நம்ம நம்ம ஸ்ரீரங்கம் எப்படியா வந்துச்சு?
நாங்க
ஸ்ரீரங்கத்துக்கு ரங்கநாதர் எப்படி வந்தார்? ஐயா நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், எனக்கு தெரியும், ஞாபகம் இல்லை அதனால்.
ஸ்ரீரங்கத்துக்கு ரங்கநாதர் பறந்து வந்தார்.
எங்கேருந்து வந்தார்?
அயோத்தியிலிருந்து வந்தார்.
யார் கொண்டாந்தது?
விபீஷணன் கொண்டாந்தான்.
விபீஷனை அயோத்தியிலேருந்து தூக்கிட்டு வந்து ஸ்ரீரங்கத்தில் வச்சான்.
ஆமா ஆமா.
அதனால இன்னைக்கு நம்ம அயோத்திக்கு போக வேண்டாம், ரங்கநாதரை நம்ம ஸ்ரீரங்கத்திலே கொண்டாடுறோம்.
ம்.
இந்த ராவணன் என்ன பண்ண, நீங்கள் போன அந்த கைலை மலையை மெதுவாக அப்படி பேத்தி எடுத்து தூக்குனான். சிவன் அமுக்கி விட்டார். இந்த சிவன் அமுக்காம விட்டிருந்தா அந்த கைலை மலையை தூக்கி வந்து மதுரைக்கு பக்கத்தில் வச்சிருப்பார்.
ஆஹா, புதுக்கோட்டையில மதுரைக்கு வரமாட்டேன், அவனுக்கு தெரியும் எங்க வைக்கணும்னு.
நீங்கள் இவ்வளவு
புதுக்கோட்டைக்கு கொண்டாந்து சம்பத்குமார் ஐயா வீட்டு மொட்டை மாடியில வச்சிருப்பேன்.
அப்ப கைலை நம்ம ஊருக்கு வந்திருக்கோம், கைலை நம்ம ஊருக்கு வந்திருக்கோம். அவனை விட்டுருந்தா அவ்வளவு நல்லது பண்ணக்கூடியவன் இந்த ராவணன். அவனை தேவையில்லாமல் இதெல்லாம் பண்ணி ஒரே ஒரு விஷயம் சொல்லி முடிக்கிறையா, என்ன அப்படின்னு கேட்டால், கம்ப ராமாயணமும் கந்த புராணமும் ஒரே மாதிரி இருக்கும் கதை. இதில் அரக்கர் அரசு, அதுலேயும் ஒரு அரக்கர் அரசு. ராவணன் இங்கே தலைமை, அங்கே சூரபத்மன் தலைமை. இவனுக்கு ரெண்டு தம்பி, அவனுக்கு ரெண்டு தம்பி. இவனுக்கு சூர்பனகை தங்கச்சி, அங்கே அசமுகின்னு ஒரு தங்கச்சி. அப்படியே இருக்கும் அந்த கதை, அப்படியே இதே மாதிரி இருக்கும் கந்த புராணம். எல்லாம் இதே மாதிரி தேவர்கள் வந்து கத்துறாங்க, சண்டை நடக்குது. இதே இப்போ எப்படி அனுமனை தூது விட்டானோ அங்கே வீரபாகுவை தூது விடுவான். இதெல்லாம் ரெண்டும் ஒரே மாதிரி கதை. முடிவு என்ன அப்படின்னா, திருச்செந்தூரில் போர் நடந்து கடைசியாக அந்த சூரபத்மனை முதல்ல கிரௌஞ்ச மலையாக இருப்பான், அதை உடப்பான் முருகன். அதுக்கப்புறம் மாமரமாக நிற்பான், அதை உடப்பான் முருகன். கடைசியாக அந்த சூரபத்மன் சேவலாகவும் மயிலாகவும் மாறி அவனை சுமப்பான். இது ஏன் இந்த ஒரு நல்ல விஷயம் சொல்கிறேன் என்ன அப்படின்னா, இந்த பறவைகள்லேயே கோழி மட்டும்தான், சேவல் மட்டும்தான் கொக்கரக்கோன்னு, அதாவது ஓம்காரம், ஓம்ங்கிற பிரணவத்தை தன்னுடைய சத்தமாக சொல்கிறது கோழி, அந்த சேவல் மட்டும்தான். அதே மாதிரி தோகை விரித்து ஆடுகிற போது மயில் மட்டும்தான் ஓம்காரமாக ஓனா மாதிரி இருக்கும் அதனுடைய அந்த இது. அதுக்காகத்தான் அவங்க ரெண்டையும் அப்படி ஆக்கி முருகன் வச்சுக்கிட்டான். போக வர இருக்கட்டும் இவன் அப்படின்னு அவனை மன்னிச்சு, அவ்வளவு தப்பு பண்ணின சூரனை மன்னிச்சு மயிலாகவும் சேவலாகவும் வச்சுக்கிட்டான். போக வர இப்போ அவனை தான் மயில் மயிலை பார்த்த உடனே கும்பிடுறோம். எங்கே மயிலை பார்த்தாலும் முருகா அப்படின்னு முருகனே வந்துட்ட மாதிரி கும்பிடுறோம். இவ்வளவு பெருமையை அவனுக்கு கொடுத்தது யார்? முருகன். அதே மாதிரி கடைசி நேரத்தில் சண்டை, அந்த சண்டை அவனை கொல்லாமல் ராவணனை, ராவணாகிவா நீ இப்போ தானே உணர்ற, ஓகே நீ ஒரு பசுமாடா போ அப்படின்னு ராவணனை பசுமாடாக்கி அயோத்திக்கு ஓட்டிகிட்டு வந்திருந்தா, ஐயா ஒரு தலை இருக்கிற பசுவுக்கு நாலு மார்க்காம்பு உண்டு, ராவணனுக்கு பத்து தலை நாற்பது மார்க்காம்பு இருந்திருக்கும். கறந்தா நாற்பது லிட்டர் பால். டெய்லி அந்த அயோத்தி அரண்மனைக்கு பல சாமியார்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க, அவங்க பால் தான் சாப்பிடுவாங்க. கறந்து கொடுத்து வந்த உடனேயே ஐயா உட்காருங்க, சாமிகளே உட்காருங்க அப்படின்னு சொல்லி, டேய் கொண்டுட்டு வா ராவணன் பால் கொடு எல்லாருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்கலாம். பயன்படுத்தி இருக்கணும் அவனை. அதை விட்டு விட்டு தேவையில்லாமல் அவனை கொன்று எடுத்து அப்படியே தடவி, என்ன உயிர் தடவி, அது தடவி, இது தடவி, அவ பாவம் மண்டோதரி. ராமன் பண்ண இந்த கூத்தில் எல்லாரும் பல பேர் மாங்கல்யம் இழந்தவளாக போனான். இதானே இங்கே நடந்துச்சு. அத்தனை பேரையும் மன்னித்திருந்தால் அவ்வளவு பேரும் சந்தோஷமா இருந்திருப்பா. இந்த பகைங்கிறதே நாட்டில் இல்லாமல் போயிருக்கும்.
ஆகவே நான் சொல்ல வருவது என்ன என்று கேட்டால், தண்டிப்பது அரக்கர் குணம். ஒரு எறும்பை தொட்டாலும் அது கடிச்சுப்பிடும், ஒரு தேனியை தொட்டாலும் அது கொட்டிப்பிடும், எல்லாம் பண்ணும். இந்த தண்டிப்பது அரக்கர் குணம், கண்டிப்பது மனித குணம், மன்னிப்பதுதான் தெய்வ குணம். ராமன் தெய்வம், அவன் மன்னித்திருக்கத்தான் வேண்டும். நன்றி, வணக்கம்.